ஒரு ரெண்டு நாள் ஸ்கூல் லீவ் விட்டால் போதும் மக்களே, இவங்களை கையில் பிடிக்க முடியாது. அதாவது தம்பி இப்போ என்ன சொல்கிறாருன்னு நான் உங்களுக்கு ட்ரான்ஸ்லேட் பண்ணுறேன். ஹலோ மக்களே, இதான் எங்கள் ஊர் ஆறு. ஆற்றுல இப்போ தண்ணி வந்துங்குது, நாங்களாம் குளிக்க வந்துங்கிறோம். எங்கள் ஃப்ரெண்டுலாம் வந்துங்கிறாங்க. இப்போ அவன் பேக் பெல்ட் அடிப்பான். வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். <laughs> இவன் இதை பேசி முடிச்சது எனக்கு அப்படி ஒரு சிரிப்பு. சத்தியமாக இது எல்லாமே அவன் தான், தம்பி தான் பேசினான். ஏன் அந்த சிரிப்பு அப்படின்னா சந்தோஷமாகவும் இருந்தது. அடுத்த யூடியூபர் நம்ம ஊரில் உருவாகிறாங்கப்பா அப்படின்னு நினச்சி ரொம்ப சந்தோஷம். ஒரு ரெண்டு மூணு நாளாக இடையில மழை பெஞ்சிட்டு இருந்ததில்ல, அதனால் ஓரளவுக்கு ஆற்றுல நல்லாவே தண்ணி வருது. ஒரு சில இடத்துல கரையாக இருக்குது. ஆனால் இவனுங்க குளிக்கிற இடம் வந்து கொஞ்சம் ஆழமான இடம். அதனால தான் இதை சூஸ் பண்ணி இங்கே வந்து குளிச்சுன்னு இருக்கானுங்க. அதாவது என்னன்னா சொல்லிட்டு வேறு குதிக்கிறாங்க. ஒருத்தர் பேக் பெல்ட்டு போடுறாராம், ஒருத்தர் சொர்பானம் அடிக்கிறாராம், ஒருத்தர் உலக்க போடுறாராம், இன்னொருத்தர் கோட்டை போடுறாராம். நமக்கு லைட்டாக ஒரு சிரிப்பு, டேய் டேய் தம்பி, ஏதோ உங்கள் அளவுக்கு இல்லைனாலும் அண்ணனும் இதெல்லாம் சின்ன வயசில் பண்ணியிருக்கேன்டா அப்படின்னு ஒரு டைலாக் வேறு சொல்லிட்டு குதிக்கிறானுங்க. நெத்தி அடி சொல்லி அடி அப்படின்ட்டு. பார்த்தீங்களா, ஜிம்னாஸ்டிக்லாம் பண்ணுறானுங்க தம்பிங்க வேறு லெவலாக. இதை பார்க்கும்போது நமக்கு சின்ன வயசு ஞாபகங்கள். நம்மளும் இந்த மாதிரிலாம் வந்து குளிச்சிருக்கோம்ல, வெறித்தனமாக குளிச்சிருக்கோம். காலையில் ஒரு சில நாள் சாப்பிட்டு வருவோம், சாப்பிடாம வருவோம். ஸ்கூல் லீவ் விட்டால் போதும், காலையில் வந்து நான் ஈவினிங் வரைக்கும் குளிப்போம். நம்மளை காணுன்னு அங்கே ஊருக்குள்ளே ஒரு கூட்டமே தேடிட்டு இருக்கோம். அப்புறம் யாராவது சொல்லுவாங்க, உங்கள் பையன் அங்கே குளிச்சுங்கிறான் அப்படின்னு. அப்புறம் கொம்பு தொடப்பக்கட்டெல்லாம் எடுத்துன்னு வருவாங்க. எடுத்துன்னு வந்து நல்லா பொழக்க அடித்து வீட்டுக்கு கூப்பிட்டு போவாங்க. நிறையவே நான் வாங்கியிருக்கேன் எங்கள் அம்மா கிட்ட அடிலாம். சரி, லீவுனால தான் எப்படி அப்படின்னா ஸ்கூல் போயிட்டு வந்த உடனே பேக்கை வாசப்படியிலே போட்டு ஈவினிங்காக போனோம்னா இருட்டிடும், அந்த அளவுக்கு குளிப்போம். இந்த கண்ணெல்லாம் ரெண்டாயிடும், அப்படியே குடிகாரன் கண்ணு மாரி கை கால்லாம் ஃபுல்லாக நீத்து போயிடும். அந்த மாதிரி வெறித்தனமாக குளிப்போம். எங்கள் ஊர் ஆறு, ஆறுடைய பேர் வந்து செய்யாறு. இதுக்கு முன்னாடி நான் நிறைய வீடியோ போட்டிருக்கேன். அதாவது புண்ணிய நதின்னு ஒரு ரெண்டு மூணு சொல்லுவாங்க, கங்கை, யமுனை, காவிரின்னு. உண்மையாகவே எங்களுக்கு புண்ணிய நதி, ஜீவ நதி அப்படின்னா எங்கள் செய்யாறு தான். சும்மா சொல்ல மக்களே, உண்மையாக தான். இது வரைக்கும் பெருசாக தண்ணீர் பஞ்சமோ இல்லை தண்ணீர் தட்டுப்பாடோ எங்களுக்கு வந்ததே இல்லை. அதுக்கு ஒரே காரணம் எங்கள் செய்யாறு மட்டும்தான். குடி தண்ணிக்கு, விவசாயத்துக்கு, எல்லா தேவைக்குமே இந்த ஆற்றை நம்பி தான் நாங்கள் இருக்கிறோம். அந்தளவுக்கு ஜீவ நதி. எப்படி இருக்குது எங்கள் செய்யாறு? எங்கள் ஊர் ஆற்று தண்ணி போனால் தான் பக்கத்து ஏரியா பழைய சிவரம் கேள்விப்பட்டிருப்பீங்க, முக்கூடல் சங்கமம், அங்கே தண்ணியே போகும். நான் பெருமையாக கர்வமாக சொல்லிப்பேன். இதுக்கு எங்கேருந்து தண்ணி வருதுன்னா, ஒரு சில நாள் ஆற்று தண்ணி வரும், நிறைய மழை பெஞ்சா. அப்படி இல்லைன்னா பக்கத்தில் கம்பராஜபுரம்னு ஒரு ஏரியா இருக்குது, அங்கே ஒரு ஏரி இருக்குது. அந்த ஏரி நிரம்பிச்சுன்னா அந்த கலங்கல் தண்ணியெல்லாம் எங்கள் ஆற்று வழியாக தான் வரும். பாருங்கள், பயங்கரமாக பெல்ட் ஆச்சுன்னு இருந்தானுங்க. அதுக்கு அந்த மூலியமாக தான் எங்கள் தண்ணியே எங்களுக்கு ஜீவநதியாக போயிட்டுருக்கு. இப்போ ரெண்டு மூணு நாள் மழைக்கே பாருங்கள் எவ்வளோ தண்ணி போகுது அப்படின்னு. இன்னும் நவம்பர் டிசம்பரில் ரெண்டு கரையும் தொட்டுக்கிட்டு மழை போயிட்டே இருக்கும். அந்தளவுக்கு ஃபுல்லாக தண்ணி போகும் ரெண்டு கரையும் தொட்டுக்கின்னு. அங்கே டாட்டா பாய் பாய்லாம் சொல்கிறானுங்க. இவனுங்க முடிக்கிற மாதிரி தெரியல. எனக்கு அர்ஜென்ட்டாக பாத்ரூம் வச்சு நான் வீடியோ ஃபினிஷ் பண்ணிட்டு கிளம்புறேன்டான்னு சொல்லிட்டேன். ஓகே மக்களே, அடுத்த பதிவில் உங்கள் எல்லாரையும் வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிலிருந்து விடைபெறுவது உங்கள் மதியேகன். யாதும் ஊரே யாவரும் கேளீர். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்.